வணக்கம் தென்காசி மக்களே. நீங்க தென்காசியில அதுவும் நல்ல டெவலப்பான ஏரியாவுக்கு பக்கத்துல மா மற்றும் தேக்கு மரங்களுக்கு நடுவில் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த இடம் எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டானாக்கு பக்கத்துல இருக்க திருநகர் லேஅவுட்ல தான் இந்த property அமைஞ்சிருக்கு. நல்ல சூப்பரான property. நம்ம மொத்தம் முப்பத்தோரு சென்ட். நம்மளுக்கு திருநகர்ல இருந்து இருபத்தி மூணு அடி பாதையோட இந்த இடத்த அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ரெண்டு சைடு ரோடு இருக்கறனால நீங்க இந்த இடத்த ரெண்டா கூட பிரிச்சு வாங்கிக்கலாம். பதினஞ்சு சென்ட் இல்ல பதினாறு சென்ட் அப்படின்ட்டு. இது திருநகர் லேஅவுட்ல உள்ள வீடு. நம்ம இடத்துக்கு பேக் சைடில் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ராஜா நகர் லேஅவுட்டு. நல்ல திருநகர் ராஜா நகர் ரெண்டுமே நல்ல டெவலப்டு ஏரியா. அதுக்கு பக்கத்துல ஒரு முப்பத்தோரு சென்ட் ஒரு சூப்பரான property இது. இந்த property யை பத்தி மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.